அடியார்களே, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிற விஷயத்தில் நீங்கள் அவநம்பிக்கை இழந்து விடாதீர்கள், உங்களை மன்னிக்க நான் தயார் என்று அல்லாஹ் பிரகடனப்படுத்திய வசனங்களை மக்களுக்கு ஓதி காண்பித்து அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்த தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னிக்க வேண்டுமா? அல்லாஹ்விடத்திலே போய் சுஜூது செய்யுங்கள். தொழுகைக்கு பிறகு ரப்பி அஃபிர்லி, ரப்பி அஃபிர்லி, ரப்பி அஃபிர்லி, அல்லாஹுவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அல்லாஹுவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவே இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை தா, நரகத்திலே இருந்து எங்களை காப்பாற்று. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய துஆ. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குவோம், உன்னிடமே உதவி தேடுவோம் என்று பிரகடனப்படுத்திய நாம் அல்லாஹ் அல்லாதவரிடத்திலே உதவி தேடினால் மறுமையில் நிச்சயம் நமக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும். தோழர்களே, நிச்சயம் நமக்கு மறுமையில் நஷ்டம் ஏற்பட்டுவிடும். குறைஷிகள் மக்காவிலே வாழும் பொழுது எப்படிப்பட்ட கொள்கை உடையவர்களாக வாழ்ந்தார்கள் என்று கொஞ்சம் வரலாறுகளை படித்து பாருங்கள், திருக்குரானை படித்து பாருங்கள். மக்காவிலே வாழ்ந்த மக்கள் அல்லாஹுவை பற்றி அறியாதவர்கள் அல்ல, அல்லாஹுவை பற்றி தெரியாதவர்கள் அல்ல. அல்லாஹுவை பற்றி தெரியாத மக்களுக்கு அல்லாஹுவை அறிமுகம் செய்ய அல்லாஹ் முஹம்மது நபியை அனுப்பவில்லை. அல்லாஹுவை பற்றி நல்லா அறிந்திருந்தார்கள் அந்த மக்கள். அல்லாஹ் திருக்குரானில் நிறைய இடங்களில் கேட்கிறான், நபியே வானத்தை படைத்தது யார், பூமியை படைத்தது யார், சூரியனை படைத்தது யார், மழையை இறக்குவது யார், உயிரற்ற பூமியை உயிர்ப்பிக்க செய்பவன் யார், செவிப்புலனை தந்தவர் யார், கண்ணை தந்தவன் யார், உயிரை தந்தவன் யார், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகிற ஆற்றல் யாருடைய கைவசம் உண்டு என்று நபியே நீங்கள் கேளுங்கள் என்றால் அந்த மக்கள் சொல்லுகிற பதில் எல்லாம் அல்லாஹ் தான் என்று மக்கள் சொன்னார்கள். பிறகு எதற்கு ஒரு தூதர்? அங்கே அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு என்ன வேலை? எல்லாம் அல்லாஹ் என்று சொன்ன மக்கள் அப்துல்லா அல்லாஹ்வுடைய அடிமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை பெயர் வைத்திருந்தார் அப்துல்லா. எல்லாம் அல்லாஹ் தான் என்று சொன்ன அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஏன் தேவை? ஏன் மறுமையை பற்றி அந்த மக்களிடத்திலே போய் பேசினார்கள் என்றால், அந்த மக்கள் முன்னூற்றி அறுபது சிலைகளை கொண்டு போய் கௌபாவிலே வைத்திருந்தார்கள். அதில் இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபியுடைய சிலையும் இருந்ததாக முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலே நீங்கள் பார்க்கலாம். அந்த இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபியை வைத்து என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் என்றார்களா? அல்ல, அல்லாஹ்விடத்திலே வாங்கி தருவார்கள். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூன இலல்லாஹி ஸுல்ஃபா, அல்லாஹ்விடத்தில் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவார்கள். ஹாஉலாய் சுஃபஹாஉனா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு பரிந்து பேசுவார்கள். அவருடைய கான்செப்ட் அகீதா இதுதான்.
அவர்கள் ஹஜ்ஜுடைய நேரத்தில் ஒரு தல்பியா சொல்லுவார்கள். அபூ ஜஹல் உட்பட எல்லோரும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹுவே இதோ நாங்கள் வந்து விட்டோம், இதோ நாங்கள் வந்து விட்டோம். லா ஷரீகன் ஹுவலக், உனக்கு இணை இல்லை, உனக்கு துணை இல்லை, நீ யாருக்கு அதிகாரம் வழங்கி இருக்கிறாயோ அவர்களை தவிர என்று தல்பியா சொன்ன மக்கள் அந்த மக்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்களா இல்லையா? அவுலியாக்களும் நாதாக்களும் பதரியங்களும் அடங்கப்பட்ட அவுலியாக்களை எல்லாம் அல்லாஹ் என்று நாங்கள் சொல்லவில்லை. அல்லாஹ் ஒரு சில அந்தஸ்துகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இதைத்தானே அவர்களும் சொன்னார்கள். என்ன அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? பாவங்களை மன்னிக்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறானா? நரகத்திலே இருந்து உங்களை காப்பாற்றி மன்றாடி காப்பாற்றி உங்களை கரை சேர்க்கிற அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? அல்லாஹ்வுடைய அனுமதியே இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி பேசுகிற அதிகாரத்தை வழங்கியிருக்கிறானா? அவரை வழிபாடு நடத்தி புகழ்ந்த மக்களை எல்லாம் ஒரு சேர மறுமையில் எழுப்பி நிப்பாட்டி உங்களை எல்லாம் சொர்க்கத்திற்கு அழைக்கிற அத்தாரிட்டி பெர்சன் என்று அல்லாஹு தஆலா இங்கு அவர் சொன்னானா? இல்லையே. கௌசர் என்கிற நீர் தடாகத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தெரியுமா உங்களுக்கு? நடக்க போகிற சம்பவத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்னார்கள். கௌசர் என்கிற நீர் தடாகம், மறுமையை சரியான அடிப்படையில் இந்த மனித சமுதாயம் புரிய வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். கௌசர் என்று சொல்லப்படுகிற ஒரு நீர் தடாகம். அந்த நீர் தடாகம் யாருக்குரியது? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சமூகத்திற்குரியது. ஐம்பது ஆண்டு காலம் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் ஒவ்வொரு மனிதனும் விசாரணைக்காக வேண்டி நிறுத்தப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி. அல்லாஹ்வுடைய ஒரு நாள் என்பது அந்த நாளை பொறுத்தவரையில் நம்முடைய ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமம். ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய கோர்ட்டில் விசாரணைக்காக வேண்டி நிற்கிறவர்கள் நாமெல்லாம். தாகம் ஏற்படுகிறது, தண்ணீருக்காக வேண்டி மக்கள் அங்குமிங்குமாக அலைபாய்கிறார்கள். முகம்மதுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா கௌசர் என்கிற நீர் தடாகத்தை வைத்திருக்கிறான். அந்த தடாகத்தை நோக்கி மக்கள் எல்லாம் ஓடுகிற ஒரு சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவுலியாக்களும் நாதாக்களும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மறுமை நாளில் நம்மை காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையுடைய மக்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் தயவு செய்து. மக்கள் ஓடி வரும் பொழுது வானவர்களால் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். வானவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சமுதாயம், என்னுடைய தோழர்கள், என்னுடைய சமுதாயம் கதறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவருக்கு தெரியாது. கேரளாவிலே வாத்து முட்டை உண்டுமா இல்லையா? அது அணை காத்து குஞ்சு பொரிப்பதற்காக கோழி முட்டையோடு கொண்டு வந்து வைப்பார்கள் வாத்து முட்டையை. கோழி என்ன நினைக்கும், நாம் போட்ட முட்டை என நினைத்து தன்னுடைய முட்டையோடு சேர்த்து அதையும் அணை காத்து பத்திரமாக பாதுகாத்து பாதுகாத்து கடைசியில் குஞ்சும் வெளிவரும் பாருங்கள்.
அந்த கோழி குஞ்சோடு சேர்த்து வாத்து குஞ்சும் இருக்கும், கோழிக்கு தெரியாது. அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு தண்ணீர் குளத்தையோ குளத்தையோ ஒரு நீர் தடாகத்தையோ பார்த்தால் திடீரென அந்த வாத்து குஞ்சு அதனுள் சாடிவிடும். அப்பொழுதுதான் கோழிக்கு தெரிகிறது, நாம் அணை காத்து பாதுகாத்து வளர்ந்த இந்த குஞ்சு நம்முடைய குஞ்சு அல்ல, அது வாத்து குஞ்சு என்று அப்பொழுதுதான் கோழிக்கே தெரியும். அதே போல எல்லோரும் ஓடி வருவார்கள் அந்த கௌசரை நோக்கி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனது சமுதாயம் எனது மக்கள் என்று கதறுவார்கள், ஏன் தடுக்கிறீர்கள் என்று. அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து ஒரு குரல் வருமாம் அந்த நேரத்தில், முகம்மதே, உங்களுடைய மரணத்திற்கு பிறகு மார்க்கத்தில் புதுமையை உண்டாக்கினார்கள், மார்க்கத்திற்கு புறம்பாக நடந்தார்கள், மார்க்கத்தில் இல்லாததை பொல்லாததை உருவாக்கினார்கள் என்று சொல்லப்படும். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹக்கன் சுஹக்கன், என்னை விட்டும் தூரமாகுங்கள் தூரமாகுங்கள், அது நான் நினைத்த கோழி குஞ்சு அல்ல, இது வாத்து குஞ்சு என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே மறுமையை பொறுத்த வரையில் அல்லாஹ் நம் மீது கருணை புரிந்து இரக்கம் கொண்டால் மட்டும்தான் மறுமையிலே வெற்றி பெற முடியும். தோழர்களே, கனவு கண்டு உலகத்து வாழ்வை நாசமாக்கி விடாதீர்கள். யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது. யாருடைய கையில் மரணமும் வாழ்வும் உண்டுமோ, யாருடைய கையில் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகிற அதிகாரம் உண்டுமோ, யாருடைய கையில் நரகம் சொர்க்கம் உண்டுமோ, அந்த ரப்புல் ஆலமீன் நினைத்தாலே ஒழிய மறுமை நாளில் வெற்றி பெற முடியாது. அவன் அனுமதி கொடுத்தால் யாராவது ஒரு ஆள் பேசலாமே தவிர, அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் உலகத்து கோடதியை போலவா வருகிற போகிறவன் எல்லாம் பேசுவதற்கு, ஒரு குற்றவாளியை குற்றவாளி இல்லை என்பதற்கு, பாவப்பட்டவனை பிடித்து அவன் குற்றம் செய்தவன் என்று நிரூபிப்பதற்கு உலகத்து நீதிமன்றமா மறுமை நீதிமன்றம் அல்ல. உங்களுடைய இபாதத்துகள் பேசுகிற நாள், உங்களுடைய தாயும் தந்தையும் உங்களுடைய மனைவியும் மக்களும் உங்களை உங்களுடைய உறவினர்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் உங்களை விட்டு வெருண்டோடுகிற நாள் அந்த நாள். நம்முடைய நிலைமை என்ன இந்த நாளில், நம்முடைய நிலைமை என்ன இந்த நாளில் என்று எல்லோரும் பதறுகிற நாள் அந்த நாள். அப்படித்தானே நபிமார்கள் பதறினார்கள். மக்கள் எல்லாம் முதலில் யாரிடத்தில் ஓடினார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தந்தையிடத்தில் ஓடினார்கள் மக்கள் எல்லாம். தந்தை சொன்ன பதில் என்ன? மக்களை பார்த்து, மக்களே உங்களுக்கு தெரியாதொன்றுமல்ல, அல்லாஹுவே தன்னுடைய கைப்பட என்னை படைத்தான், உலகத்தில் வாழ்வதற்கு முன்னதாகவே சொர்க்கத்திற்கு அனுப்பினான், ஒரு மரத்தை நெருங்காதே கனியை உண்ணாதே என்றான், நான் உண்டேன், நான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டேன், அது குறித்து இந்த நாளில் விசாரணை செய்யப்பட்டு நான் தண்டிக்கப்படுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்றார் ஒரு இறை தூதர். அது நீதிமன்றம், அது நீதிமன்றம். அல்லாஹுவை புரிய வேண்டிய விதத்தில் இந்த மனித சமுதாயம் புரியவில்லை, மறுமையை புரியவில்லை, மறுமையை நம்பவில்லை. ஆகவேதான் எல்லா அழிச்சாட்டியங்களுக்கும் தயாராகிறது இந்த மனித சமுதாயம். விடமாட்டான் அல்லாஹு தாலா, விடமாட்டான். இன்ன பத்ஸ ரப்பிக சதீத். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதைப் போலவே தோன்றும். மறுமை நாளில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனை அழைத்து இப்படி விசாரிப்பானாம். அடியானே, உனக்கு உலகத்தில் நான் அதிகாரத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உலகத்தில் உனக்கு ஒட்டகம், குதிரை என்று வாகன செல்வங்களை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். அழகான மனைவியை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். அந்த மனைவியின் மூலம் குழந்தை செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். இப்படி ஒரு நாள் உண்டு என்பதை நீ நம்பி இருக்கிறாயா? இல்லையா அல்லாஹ். என்னை நீ மறந்ததை போல உன்னை நானும் மறந்து விட்டேன். அல்லாஹு அக்பர். இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் காப்பாற்ற வேண்டும். மறுமை நாளில் இந்த நாளை மறந்தவன் என்னை மறந்தவனை நானும் மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் செய்கிற ஒரு பிரகடனம் உண்டு. அந்த கூட்டத்தில் நாம் பட்டுவிடக் கூடாது தோழர்களே. வம்தாசுல் யௌம் அய்யுஹல் முஜ்ரிமூன், நல்லவர்களும் தீயவர்களும் பிரிந்து நில்லுங்கள் என்பானே அல்லாஹ். அந்த மறுமை நாளில் தீயவர்களுடைய பட்டியலில் நாம் என்றைக்கும் நின்றுவிடக் கூடாது. அது நரகவாசிகளுடைய பட்டியல், அது நரகவாசிகளுடைய கூட்டத்தார்கள். தொழுதவர்கள் தனி, தொழாதவர்கள் தனி, விபச்சாரம் புரிந்தவர்கள் தனி, வாய்ப்பு கிடைத்தும் அல்லாஹுவை பயந்து வாழ்ந்த குடும்பங்கள் தனி, வீதிகளில் மதுபானம் விற்கிற நேரத்தில் எல்லாம் அதை விட்டும் ஹராமானது என்று ஒதுங்கி வாழ்ந்த மனிதன் தனி, போதைக்கு அடிமையான மனிதன் தனி. வம்தாசுல் யௌம் அய்யுஹல் முஜ்ரிமூன், நல்லவர்களும் தீயவர்களும் பிரிந்து நில்லுங்கள் என்பானே அல்லாஹ். அந்த நாளில் நல்லவர்களுடைய பட்டியலில் நாம் சேர வேண்டும் என்பதற்குத்தான் மனிதனுக்கு தேவை மறுமை சிந்தனை என்கிற ஒரு தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது. கதை அல்ல, பொழுதுபோக்கு சம்பவத்திற்குரிய நிகழ்ச்சி அல்ல. பொழுதுபோக்காக இந்த உரையை நீங்கள் கேட்டால் ஏற்படுகிற நஷ்டம் உங்களுக்கு தானே தவிர சொன்ன நமக்கு அல்ல. சஹாபாக்குடைய வாழ்க்கையை பாருங்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சபையை நோக்கி நாங்கள் செல்லும் பொழுது திரும்ப வருவோமே, சென்ற நாங்கள் அல்ல, திரும்ப வரும் பொழுது எங்களுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், எங்களுடைய வாழ்வில் மிகுந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உரையை கேட்டுவிட்டு நாங்கள் திரும்பும் பொழுது ஈமான் அதிகரிக்கும், தக்வா அதிகரிக்கும், மறுமையை குறித்துள்ள பயம் உண்டாகும் என்று சொன்ன தோழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம்.